ஓம் சர்க்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். நாளைய நாளோட விஷயங்கள் விசேஷங்கள் குருவர்களால் ஒரு சிறிய ஞாபகம். அதற்கு முன்னோடியாக எப்பொழுதுமே நாம் வந்து எந்த ஒரு பூஜைகள் எந்த ஒரு காரியங்களுக்கு நம்ம முன்னோர்களோட ஆசி இருந்தால் அந்த காரியங்கள் ரொம்ப சிறப்பாக செயல்படும். நிறைய அனுகிரகங்களும் கிடைக்கும். ஏன்னா முன்னோர்களோட ஆசியோட நம்ம ஆரம்பிக்கிற நாள் எல்லாமே. அதனால் இந்த திருதி திதிக்குரிய தர்ப்பணம், நித்திய தர்ப்பணம் அதை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நாளைக்கு என்ன ரொம்ப முக்கியம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா மகம் மகம் திருநக்ஷத்திரத்துக்கு வந்து வாத்தியார் என்ன சொல்கிறாங்க அப்படி பார்த்தாச்சுன்னா, மகம் புனிதமாக்கும் அகம் அப்படின்றாரு. அதாவது அகம் மீன்ஸ் உங்களுக்கு தெரியும் மகம். நம்ம பொதுவாகவே வந்து குளிக்கிறது இதெல்லாம் எதுக்கு ஸ்நானம் பண்ணுறோம் அப்படி பார்த்தாச்சுன்னா நம்ம உடல் மேலே இருக்கக்கூடிய அழுக்குகளை சுத்தி பண்ணுறதுக்காக பண்ணக்கூடியது. பட் ஆனால் இந்த மகத்தில் பண்ணக்கூடிய நீராடல், அதாவது மகத்தில் போய் ஒரு புனித தீர்த்தங்களில் வந்து நம்ம நீராடல் பண்ணுறோம் வச்சுங்களேன், வெறும் மேலே இருக்கிற அழுக்கு மட்டும் போகாது, உள்ளே இருக்கிற அழுக்கு, அதாவது மனசில் எதுக்காலம் தேங்கி இருக்கக்கூடிய அழுக்குகள் கசடுகள் நீங்குவதற்கும், கர்மாக்கள் பலவிதமான கர்மாக்கள் ஓரளவுக்கு கரைவதற்கும் பேருதவியாக இருக்கக்கூடிய ஒரு காலம்தான் இந்த மகம். அதனால தான் மகத்தில் வந்து பொதுவாக அந்த கும்பகோணம் மகாமகத்தில் வந்து தீர்த்த நீராடல் வா வாத்தியார் ரொம்ப வலியுறுத்தி சொல்லுவாங்க. எல்லாராலையும் அங்கே போக முடியுமானா அது வாய்ப்பு குறைச்சல் தான். பட் ஆனால் அங்கங்கே கோயில் குளங்களோ ஆறுகள் நதிகள் புண்ணிய தீர்த்தங்கள் நிறைஞ்ச இடங்கள்ல வந்து முறையாக ஒரு சேஃப்டியாக போயிட்டு நீங்கள் நீராடல் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுலேயும் நாளைக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, திருதியை திதி இருக்கு இல்லையா? இந்த திதியானது யமதர்ம ராஜாவே, சாட்சாத் யமதர்ம ராஜாவே வந்து பூமிக்கு வந்து பலவிதமான விசேஷமான யம தீர்த்தங்கள்ல நீராடி அதோட பலன்களை வந்து திருதியை திதி பூஜா பலன்களா வந்து ஆஹ் சங்கல்பம் பண்ணி கொடுத்துட்றாராம். தர்மராஜா நாளைக்கு எந்த தீர்த்தத்துல போய் நீராடுவார் தெரியாத ஐயா அப்படின்னு யோசிக்கலாம். சுவாமி ரொம்ப விசேஷமானவங்க, அறக்கடவுள் வேற, தர்மராஜா வேற, யமமூர்த்தி. ஸோ அவரு நாளைக்கு குறிப்பா இதுகாலம் நாம் அறிந்த வண்ணம் இருக்கக்கூடிய யம தீர்த்தங்கள் சென்னையை ஒட்டினா முதல்ல வேளச்சேரி, தண்டீஸ்வரம் அண்டா நீங்க அது கொஞ்சம் ரிலிவெண்ட்டாக இருக்கக்கூடிய இடங்கள்லாம் பார்த்துங்க. அப்புறம் இந்த மார்க்கண்டேயர் சுவாமியோட திருநாமம் இருக்கிற கோயில் பாருங்க. அதுல குறிப்பா நம்ம எச்சூரம் ஒன்று, மார்க்கண்டேஸ்வரர். குறிப்பா அது ஒரு சித்திர சதயனா திருத்தலம் தான் அது. அதுல வாத்தியார் ரொம்ப விசேஷமா சொல்லியிருக்காரு. யம தர்மராஜா விசேஷமா அங்க தீர்த்த நீராடல் பண்ணக்கூடிய ஒரு தீர்த்தம் தான் அதுவும். அது மாதிரி இந்த கும்பகோணம், திருச்சி பக்கம், மதுரையிலலாம் நிறைய இடங்கள் அங்கங்க யம தீர்த்தம்ன்ற திருநாமத்தோட இருக்கும்.
அந்த தீர்த்தத்துலலாம் நீராடுவதற்கு முயற்சி பண்ணுங்க. இதோட இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்ட்டு யோசிக்கலாம். ஏதாவது ஒன்று மனக்கட்டி இப்போ ஒன்றும் இல்லை, இங்கேருந்து ஒரு எச்சூர் போகணுன்னா கூட கிட்டத்தட்ட சென்னையிலேருந்தே ஒரு நாற்பது ஐம்பது கிலோமீட்டர் இருக்குது வச்சுங்களேன். இவ்வளோலாம் மனக்கட்டி இவ்வளோ நேரத்தை வீணடிச்சு அதில் என்ன கிடைக்க போகுதுன்ற மனம் உள் மனம் ஏங்கும் இல்லையா? அதோட விசேஷங்கள் விஷயங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா, பொதுவாகவே திருதியை திதிக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் உண்டு. என்னன்னா, தர்மராஜா யம தர்மராஜா மூர்த்தி பூமிக்கு வந்து இந்த மாதிரி எல்லா யம தீர்த்தங்கள்லையும் தன்னோட அருட்பலாபலன்களை நிரவி விட்டு செல்றாரு அப்படின்ற ஒன்று விஷயம். அதுலேயும் மகம் தர்மராஜாவோட திருநக்ஷத்திரம், அந்த மகத்துல நீராடல் பண்றதே ரொம்ப விசேஷம். அதை விட பெரிய ஒரு விஷயம் கலிகாலத்துல இப்போ ஞாயிறு விடுமுறை நாள் நமக்கெல்லாம். ஸோ அந்த நாளை முறையா உபயோகப்படுத்திக்கலாமே அப்படின்ட்டு. சரி, நம்ம பாயிண்ட்டுக்கு வரலையே, பலன் பலன் சொல்லு. ஏன்னா வேலை பண்ணா பணம் இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரி பலன், ஒரு வேலை பண்றேன் அதுக்கு பணத்துக்கு பதிலாக பலன். ஏன்னா இப்போ ஆன்மீகமே அப்படி தானே இருக்கு நம்ம. ஆனால் பலன் எதிர்பார்க்காம பண்ணக்கூடிய பக்குவம் நிச்சயமா இந்த மாதிரி தொடர்ந்து பண்றவங்களுக்கு வந்துடும். அது எதிர்காலத்துல வாத்தியாரும் அப்படிதான் விரும்புவார் வச்சுங்களேன். முதல்ல பலன் எதிர்பார்த்தாவது நம்ம ஓடுவோமே, அதுக்கு என்ன பலன் அப்படின்ட்டு பார்த்துட்டீங்கன்னா, மரண பயம் நீங்குதல் நிச்சயமாக. பொதுவாகவே அந்த திருதியில வந்து யார் ஒருவர் வந்து இந்த மாதிரி தீர்த்த நீராடல் பண்றாங்களோ அவங்களுக்கு மரண பயம் இருக்காது அப்படின்ட்டு பெரிய வாத்தியார் நம்ம வாத்தியாருக்கு சொல்றாங்க. அடிமை கண்ட ஆனந்தம் ஒரு சப்ஜெக்ட்ல. அதுலயும் குறிப்பா மகத்துல தீர்த்த நீராடல் பண்றச்சே பல விதமான கர்ம வினைகள் கரைவதால நம்மளோட ஆயுள் பலம் கொஞ்சம் நீடிக்கப்படும் நிச்சயமா. ஸோ இதனால தான் வந்து நாளைக்கு நம்மளோட மரண பயம் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு, ஏன்னா பொதுவாகவே இன்னைக்கு பார்த்துட்டிங்கன்னா நிறைய டென்ஷன், அதிகப்படியான மன உளைச்சல், மன வேதனை, அழுத்தம் எல்லாம் வந்துடுத்துன்னா ஸ்ட்ரெயிட்டாக எதுக்குடா இருக்கிறோன்ற எண்ணம் எவ்ரிபடி எல்லாருக்குமே அவ்வப்போது தோன்றியே தீருது இன்னைக்கு. அந்த மாதிரி எண்ணம் வருவதே ஒரு மிகப்பெரிய அபத்தம்ன்றார் வாத்தியார். நம்ம ஏன் இருக்கிறோன்ற நினைக்கிறதே வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு குட்டி மிருத்யு தோஷம்தான் அப்படின்றாரு. ஸோ அந்த மாதிரியான தோஷங்கள் நீங்குவதற்கும் இப்பேற்பட்ட காலங்களில் நம்ம பண்ணக்கூடிய பூஜா பலன்கள் ப்ளஸ் அந்த தீர்த்த நீராடல் வந்து பேருதவியாக இருக்கும். ஏன் அந்த மிருத்யு தோஷம் இதெல்லாம் அந்த மாதிரி நினைச்சிட்டா என்ன, நினைச்சா என்ன ஆக போகுது அப்படின்ட்டு யோசிக்கிறோம். பட் அப்படி இல்லை, அந்த எண்ணம் தான் வந்து வலிமையாகி நாளடைவில் செயலுக்கு கொண்டு வந்துடும். அந்த மாதிரி எண்ணமே வராமல் இருக்கணும்னா ஓரளவுக்கு நம்ம நிம்மதியாக இருக்கணும் இல்லையா? அதுதானே அடிப்படை. நிம்மதி இல்லாதனால தானே இந்த மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றுவது, ஏன்டா இருக்கிறோம், எதுக்குடா இருக்கிறோன்ட்டு. அப்போ நிம்மதியா இருக்கிறதுக்கு தேவையான புண்ணிய சக்திகளை கொடுக்கக்கூடிய விசேஷமான நாட்களாகவும் இது மலர்வது நமக்கு ஒரு அபூர்வமானது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி காலங்களை குருநாதர் வந்து நமக்கு நிறைய எடுத்து சொல்லியிருக்காங்க, அதை பயன்படுத்திக்கணும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நம்ம அனுபவிக்கக்கூடிய துன்பங்களுக்கெல்லாம் காரணம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது, நன்றும் தீதும் பிறர் தரவாரா. நம்ம பண்ணதுதான் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த வடிவில், இந்த பாஸ் வடிவில் நமக்கு டார்ச்சர் பண்றாங்க, நம்மளோட சபோர்டினேட் வடிவில் நம்ம கீழே வேலை செய்யறவங்க மூலியமா நமக்கு டார்ச்சர் இருக்கு. அவங்கெல்லாம் ஒரு கருவி தானே காண்டி, அவங்கள இயக்குவது நம்மளோட பாவ புண்ணிய கர்மாக்கள் தான். ஸோ இந்த ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் நம்ம ஆழ் மனதில் நல்லா பதிஞ்சிட்டாலே யார் மீதும் வெறுப்பு வராது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இதை அனு எப்படியாவது நம்ம வந்து சரி பண்ணணும். ஏன்னா இதே மாதிரி வேதனையோட வாழவே முடியாது இல்லையா? அப்போ இதெல்லாம் சரி பண்றதுக்கு அந்த கர்மாவை கரைப்பது யாது அப்படி பார்த்தா தர்மம். ஸோ அது மகத்தோட ஏழாவது ராசி அப்படி பாருங்க. ஒரு ராசி சக்கரத்துல பார்த்தீங்கன்னா ஏழாவது ராசி பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் கும்பம். அதுலேயே ஏழுல பார்த்தீங்கன்னா இங்கே சதய நட்சத்திரம் இருக்கும் அந்த ராசியில. அதுலேயும் இப்போ குறிப்பா சனீஸ்வரர் கர்மகாரகன், அதாவது வந்து எல்லாரோட என்ன சொல்றது அந்த பாவ புண்ணியங்களை வந்து பெரும்பாலும் நிர்வகிக்கக்கூடிய ஒரு விசேஷமான ஒரு மூர்த்தி சனீஸ்வர மூர்த்தி. சதய சஞ்சாரம் இப்போ இது என்ன பொதுவாகவே வாதியார் என்ன சொல்லுவாருன்னு, இந்த சதயத்துல ஒரு கிரகம் சஞ்சாரம் பண்றச்சே ஆஹ் நிறைய வந்து அந்த கிரகத்துக்குரிய தான தர்மங்கள்லாம் பண்றது ரொம்ப அந்த கிரக பிரீத்தி ரொம்ப சந்தோஷமாயிடுவாங்களாம். அதுலயும் இந்த சனீஸ்வரர் பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் யோசிக்கலாம், ஆஹ் சனீஸ்வரர் பிரீத்தினா எள்ளு சாதம் கொடுத்தா காக்கைக்கு வச்சா சரியா போயிடும், நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்தா சரியா போயிடும், யாராவது ஊனமுற்று வாங்கி கொடுத்தா ஓகே தான், தப்பில்லை, எல்லாம் கரெக்டு தான். பட் ஆனா அவர் குறிப்பிட்ட அதாவது அந்த ஒரு ஒரு கிரகமூர்த்தியானவர் எப்படி சஞ்சாரம் பண்றாரோ, எந்த வீட்டுல எந்த நட்சத்திர பாதங்கள் எந்த நட்சத்திர கால்கள்ல போயிட்டு இருக்கிறாரோ அதுக்குரிய தான தர்மங்களை நாம ஸ்பெசிபிக்கா பண்ணிட்டோம் அப்படி வச்சாச்சுன்னா பலவிதமான பலன்களை நிச்சயமா நம்ம அனுபவிக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்மளோட கர்மாக்கள் பெருமளவுக்கு நிச்சயமா கரைஞ்சு போயிடும். அதுல இந்த சனீஸ்வர மூர்த்திக்கு ரொம்ப பிரீத்தியான விஷயம் என்னன்னா, சுவாமி வந்து ரொம்ப சந்தோஷப்படக்கூடிய ஒரு விஷயமே தர்மம் தான். அதாவது ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒண்ணு விஷயங்கள் உண்டு நவகிரகங்களுக்கு. அதுல சனீஸ்வர மூர்த்திக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம தர்மம் பண்றோமோ சுவாமி ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுவாராம். மற்ற கிரகங்களுக்கெல்லாம் குறிப்பிட்ட தானியமோ குறிப்பிட்ட வஸ்துக்களோ குறிப்பிட்ட விஷயங்களோ தானம் பண்ணாதான் சுவாமி பிரீத்தி ஆகுறாங்க. ஆனா சனீஸ்வர பகவான் நீ என்ன கொடுத்தாலும் சந்தோஷப்படுவாரு. என்ன ஒண்ணா உன்னால முடிஞ்சது நீ செஞ்சாலே போதும், உன் கையில இருக்கிறத பத்துல ஒன்னாவது அட்லீஸ்ட் பத்து ரூபாய்க்கு ஒரு பாண்டு ரேஷோவாவது வச்சு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா சுவாமி ரொம்ப மகிழ்ச்சி ஆகுறாராம். அவரு அப்பேற்பட்ட தர்ம அதாவது தர்மராஜாவோட தம்பி சதயத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது சதயத்துல சஞ்சாரம் பண்றச்சே தர்ம சக்திகள் அதிகப்படியா வந்து வெளிப்படும் அப்படின்றார். ஒரு சிறு உதாரணம் பாருங்க. இந்த சதய நட்சத்திரக்காரங்க பொதுவா இருக்காங்க வச்சுங்களேன்.
மற்றவங்க பண்ணக்கூடிய தர்மத்துக்கும் அவங்க பண்ணக்கூடிய தர்மத்துக்கும் நிறைய விஷயங்கள், விசேஷங்கள், வேறுபாடுகள் உண்டு. என்ன அப்படி பார்த்தாச்சுன்னா, இப்போ ஒருத்தர் ஒரு கோயிலுக்கு வந்து ஒரு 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 தீபத்துக்கு ஒரு அஞ்சு லிட்டரு எண்ணெய் பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு பொதுவாக நம்ம யோசிக்கிறோம் வச்சுங்களேன். இந்த சதய நட்சத்திரக்காரர்கள் இருக்காங்க வச்சுங்களேன், சதய நட்சத்திர உடைய அன்பர்கள், அடியார்கள், அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படி பார்த்தாச்சுன்னா, அந்த கோயிலுக்கு மொத்தமாக எவ்வளோ தேவையோ எல்லாத்தையும் பண்ணிடலாம் அப்படின்னுவாங்க. ஏன்னா அவங்களோட வருமானம் அது இதெல்லாம் கூட நெக்ஸ்ட் தான் அவங்க ஆலோசனையே பண்றாங்க. இது முடியுமா முடியாது, எப்படியாவது வைராக்கியம் வச்சாவது பண்ணிடுறாங்க. அதனால நிறைய பேர் இந்த சதய நட்சத்திர அன்பர்கள் எல்லாம் நீங்க பார்த்துட்டீங்கன்னா, பொதுவாகவே வந்து ஒரு தர்ம காரியத்தை வந்து ஒருத்தவங்க அஞ்சு ரூபாய் பண்ற இடத்துல அவங்க போய் ஐம்பது ரூபா பண்ணிட்டு போயிடுவாங்க. அவங்க வீட்டில் இருக்கிறவங்களோ மற்றவங்களோ கூட அவங்கள திட்டலாம் இதனால கூட. ஏன் ஈவன் அதுக்கப்புறம் கூட அவங்களும் கொஞ்சம் யோசிப்பாங்க. மறுபடியும் ஏதாவது ஒரு க புண்ணிய காரியத்துக்கு வாய்ப்பு கிடைச்சா மறுபடியும் ஃபுல்லா இறங்கி செஞ்சிருவாங்க. இது பாருங்க நீங்க அனுபவத்துல நிறைய அடியார்கள் அன்பர்கள், அடியனுக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி சதய நட்சத்திர அடியார்கள் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா சதாபிஷக் அப்படின்ட்டு சொல்லக்கூடிய அந்த திருநட்சத்திரம் எல்லா நட்சத்திரமே நீங்க பார்த்துட்டீங்க ஒண்ணுல இருந்து அதிகபட்சம் இப்போ இது என்ன கிருத்திகையெல்லாம் ஒரு ஆறு நட்சத்திர கூட்டம் சம்திங் இவ்வளோதான் இருக்கும், ஒரு பத்து சம்திங் அந்த அளவுக்குள்ளேயே முடிஞ்சிடும் வச்சுங்களேன். ஆனா அந்த சதாபிஷக் சொல்லக்கூடிய அந்த சதயம் மட்டும் நூறு நட்சத்திரத்தோட கூட்டு தொகுப்பா இருக்கும் வானத்துல. அந்த வானியல்ல ஒவ்வொரு வாட்டி நீங்க அந்த எந்தெந்த நட்சத்திரம் எப்படி டிராவல் ஆகுதுன்ட்டு வானத்தை அவ்வப்போது நீங்க பார்த்து பார்த்து குருவர்களால பழக்கம் பண்ணினீங்கன்னா தெரிய வரும். ஸோ இவ்வளவு விஷயங்கள் உண்டு. அதனால தான் நாளைக்கு தர்மராஜா மூர்த்தியே வந்து பூமிக்கு வரக்கூடிய இந்த விசேஷமான காலங்கள்ல இந்த மாதிரி வந்து புனித தீர்த்தங்களை நீராடி நம்மளால முடிஞ்ச இயன்ற, அதாவது வந்து நீ ஓவரா சொல்ற என் குடும்பத்தை நாளைக்கு யார் பார்க்கறது அப்படின்ட்டு யோசிக்கிற அளவுக்குலாம் நீங்க இருக்கிறத அப்படியே எடுத்து கொடுத்துட்டு நீங்க கடன் வாங்கி வாழுங்கன்னு சொல்லலை அடியன். ஏன்னா வாத்தியார் பண்ண தர்மங்கள்லாம் அப்பப்போ உங்களுக்கு சும்மா ஞாபகம் மட்டும் படுத்துறேன். அவங்க ஆதியில அந்த அண்ணாமலையில அன்னதானம் பண்றச்சே நிறைய கடன் வாங்கி தான் அன்னதானம் பண்ணியிருக்காரு. எங்கேயாவது நடக்குமா கடன் வாங்கி அவனாவது அன்னதானம் பண்ணுவானான்னு நீங்க யோசிக்கலாம். ஆனா சுவாமி பண்ணியிருக்காங்க. அதை தான் எல்லாருக்கும் வலியுறுத்தும் செய்வாங்க. நம்மளோட இனி இந்த மாதிரி பண்றதுனால என்னன்னா எப்படியும் நீ வந்து கெட்டே போக மாட்டேன், கீழே விழுந்துடவே மாட்டேன் அப்படின்றாரு. ஆனா அடியன் வந்து உங்ககிட்ட சொல்ற விஷயம் என்னன்னா, நீங்க கடன் வாங்கி எல்லாம் பண்ணணுன்ற அளவுக்குலாம் நீங்க இறங்கி போய் பெரிய தியாகியா மாறலனாலும் ஒரு பத்துக்கு ஒண்ணுன்ற ஒரு ரேஷோ எப்பயுமே நம்மளோட சங்கல்பங்கள்ல வச்சுக்கணும். வைராக்கியங்கள், அதாவது இந்த வைராக்கிய சித்தங்கள்ன்ட்டு ஒன்று உண்டு. ஜெயந்தி தரம் ஜெயம்ன்ட்டு ஏதோ ஒரு சம்திங் பண்ற ரீசனாக அந்த புக்கில் கூட இருக்க பாருங்க. அதெல்லாம் வைராக்கியம், நட்சத்திர வைராக்கியம், இப்படிலாம் சில வைராக்கியங்கள்லாம் உண்டு. அது என்னன்னா, வைராக்கியம் மீன்ஸ் நம்ம ஒரு காரியத்தை எடுத்து பண்றோம் வச்சிங்கன்னா நம்மளோட முடிஞ்ச அளவுக்கு நம்ம காலம் இருக்கிற வரைக்கும், நம்ம காலம் முடிகிற வரைக்கும் அதை பண்ணாலே போதும். அடுத்தடுத்து அடுத்து அப்படி பெருசாக்கிட்டு போறது கூட நெக்ஸ்ட் தான் ஒண்ணு. ஏதாவது ஒரு சின்ன விஷயத்த பண்ணா கூட அந்த மறவாத கல் இருந்து சாக்கியர்க்கும் அடியன் கல் எடுத்து போடுறதே ஒரு வைராக்கியமா வச்சுட்டு முக்தி அடைஞ்சிருக்காரு இல்லையா?
அந்த மாதிரி ஏதேனும் சிறு காரியமா இருந்தாலும் நம்மால் இயன்றது, நம் சக்திக்கு முடிஞ்சதை எல்லாரும் அடியார்களுமே ஒரு வைராக்கியமா எடுத்துட்டு நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா பெருமளவு நம்மளோட கர்மாக்கள் வந்து பெரிய பாதிப்பை நமக்கு நிச்சயமா ஏற்படுத்தி தராதுங்க. ஒன்று ஃபர்ஸ்ட் ஒன்று. நெக்ஸ்ட் ஒன்று, இந்த கொடுக்குறவன் யாரையுமே கெடுக்கவே மாட்டாங்க. எப்பேற்பட்ட அவனை ஒருத்தன் கெடுக்கிறான்னா கூட அவனுக்கும் நல்லது நினைச்சிட்டு போடுவான். அப்போ பாருங்க, ஒட்டு மொத்தமா இது இப்படியே மனித சமுதாயத்துல இந்த எண்ணம் ஊடுருவி போயிட்டு வளர்ந்துடுச்சுன்னா எங்கேயுமே அமைதியும் ஆனந்தமா தான் இருக்கும். அதை தானே வாத்தியாரும் விரும்புறாங்க, பெரியவங்க எல்லாருமே விரும்புறாங்க. ஸோ நாளைய நாள் வந்து விசேஷமான அதிமகா விசேஷம். ப்ளஸ் என்னன்னா இந்த சனீஸ்வரரோட சஞ்சாரம், திருதியை அண்டு மகம், சூரியனோட நாள். ஸோ அதனால் நாளைய நாளை அற்புதமாக பயன்படுத்திண்டு இருக்கக்கூடிய கர்மாக்களை புனித தீர்த்தங்கள் மூலியமா கழிச்சுண்டு மேலும் இனிமேல் நாம் சேர்க்கக்கூடிய கர்மாக்கள் அனைத்துமே புண்ணியமாகவும் தர்மமாகவும் இருக்கட்டும் குருவர்களால. ஓம்.